இந்த வீடியோவில் நம்ம லாபம் தரும் நாட்டு ஆடு வளர்ப்பு முறைகளை பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் பார்த்துருங்க. வெள்ளாடு வளர்ப்புக்கு வந்து ஆரம்ப முதலீடு வந்து ரொம்ப கம்மி தான் பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது பார்த்துருங்க. இப்போ ஆரம்பத்தில் ஒரு 10 தாயாடு மட்டும் நம்ம வாங்கி வளர்த்தாலே போதும். அதிகப்படியான ஆடுகள் வளர்க்கணும்னா கூட அவசியம் கிடையாது பார்த்துருங்க. 10 தாயாடு, நல்ல தரமான ஆடு, அது மட்டும் இல்லாமல் நல்ல நாட்டு ஆடாக பார்த்து நம்ம வாங்கி வளர்த்தாச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே அந்த நாட்டு ஆடுகள் எல்லாமே குட்டி போட ஆரம்பிச்சு வந்துருங்க. அதாவது ஃபர்ஸ்ட்டில் முதல்ல குட்டி போடுறதா இருந்தால் ஒரு குட்டி போடும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது மூணாவதாக குட்டி போடுற ஆடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக 2 குட்டி இல்லைன்னா 3க்கு 3 குட்டி வரைக்கும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பார்த்துருங்க. இப்போ அந்த மாதிரியான நல்ல தரமான ஆடுகளை வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிகப்படியான லாபம் சீக்கிரமே எடுத்துடலாம் பார்த்துருங்க. இப்போ நாட்டு ஆடு வளர்ப்பில் அதிக லாபம் பெற நல்ல தரமான ஆடுகளை தேர்ந்தெடுத்து வளர்க்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் பார்த்துருங்க. நம்ம வந்து சும்மா சாதாரணமான ஆடுகளை வாங்கி வளர்த்துக்கிட்டு அதில் நமக்கு வந்து நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால நம்ம வந்து நாட்டு ஆடுகளை நம்ம தேர்வு செய்யும் போது அதில் வந்து நல்ல தரமான நல்ல ஆரோக்கியமான ஆடுகளை வாங்கி வளர்க்க பார்த்துருங்க. அதாவது நோய் தாக்குன ஆடுகளை நம்ம வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா அந்த நோய் தாக்குதலால் ஆடுகள் வந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால வந்து நம்ம சந்தையில போய் வாங்கும் போதே நம்ம வந்து தரமான நல்ல திடகாத்திரமான ஆடுகளை வாங்கி வளர்க்கணும் பார்த்துருங்க. அடுத்து தீவன பற்றாக்குறையை தவிர்க்கணும். போதுமான அளவு உணவு கொடுக்கணும் பார்த்துருங்க. தீவனம்னா நம்ம ஆடுகளுக்கு காலையில், மத்தியானம், சாயங்காலம் இந்த மாதிரி 3 நேரமும் அதுக்கு தேவையான அளவு தீவனம் வைக்கணும் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு 3 நேரமும் நம்ம வந்து கஞ்சி தண்ணியில் உப்பு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் போல் கோதுமை தவிடு இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சாச்சு அப்படின்னாலே நல்லா குடிச்சிரும் பார்த்துருங்க. ஆடுகளும் நல்ல ஆரோக்கியமாக வளரும் பார்த்துருங்க. அடுத்து ஆடுகளோட சுகாதாரத்தை ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா வந்து ஒரு சில ஆடுகளுக்கு வந்து சளி பிடிக்கும், ஒரு சில ஆடுகளுக்கு வந்து காய்ச்சல் மாதிரி இருக்கும் பார்த்துருங்க. இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஆடுகளை வந்து தினம் தினம் நம்ம வந்து ஆடுகளுக்கு எதுவும் நோய் தாக்குதல் எதுவும் ஏற்பட்டிருக்கா, இல்லை அந்த 2 ஆடுகள் வந்து சேர்ந்து எதுவும் சண்டை எதுவும் போட்டுச்சா அப்படிங்கிறத கவனிச்சுட்டே இருக்கணும் பார்த்துருங்க. அந்த மாதிரி கவனிச்சுட்டு ஏதாவது நோய் தாக்குதல் ஏதாவது இருந்தால் உடனே கால்நடை மருத்துவரை அணுகி அதுக்கு தேவையான மருந்தை நம்ம வந்து கொடுத்து அந்த ஆடுகளை வந்து நம்ம காப்பாற்றிடணும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் தாக்குதல் எதுவும் இல்லாமல் ஆடுகளை வந்து கவனமாக பார்த்துக்கணும். நல்லா வளர்ந்த ஆடுகளை வந்து முறையாக சந்தைப்படுத்தணும் பார்த்துருங்க. முறையாக சந்தைப்படுத்தணும்னா நம்ம வந்து இப்போ ஒரு 10 ஆடு வாங்கி வளர்த்துட்டோம், அது வந்து நல்ல பெரிய பெரிய ஆடாக வளர்ந்துட்டு அது மட்டும் இல்லாமல் அது வந்து குட்டி போட்டாச்சு, அந்த குட்டிகளும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சு அப்படிங்கும்போது நமக்கு வந்து நல்ல தரமான ஆடுகளை நம்ம வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் சுமாராக உள்ள ஆடுகளை வந்து நம்ம வந்து சந்தைப்படுத்திடணும் பார்த்துருங்க. அதாவது சந்தைக்கு விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிடணும் பார்த்துருங்க. இப்போ நல்ல ஆடுகளை தேர்ந்தெடுத்து வளர்க்கணும். அதாவது கன்னி ஆடு, கருப்பாடு, கொடியாடு போன்ற நாட்டு ஆடுகள் இனம் வந்து அதிக லாபத்தை தரக்கூடியது பார்த்துருங்க. அதாவது இப்போ நம்ம வந்து இந்த மாதிரியான நாட்டு ஆடுகளை தேர்ந்தெடுத்து வளர்க்கும் போது நம்ம வந்து அதிக லாபமும் பெறலாம் பார்த்துருங்க. இப்போ ஆட்டுக்கு வந்து வெயில் காலத்துல நிழலும் குளிர்ந்த நீரை வந்து சரியான அளவு கொடுக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா ஆடுகள் வந்து வெயில் காலத்துல வந்து அந்த அதுக்கு தேவையான தீவனமும் அதுக்கு தேவையான தண்ணீரும் கொடுக்கல அப்படின்னா ஆடுகள் வந்து வெக்கை நோய், அந்த நோயால் பாதிக்கப்பட்டு ஆடுகள் வந்து அதாவது உடல் எடையே கூடாது பார்த்துருங்க, அப்படியே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் போக போக வந்து ஆடுகள் இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஆடுகளை கட்டக்கூடிய கொட்டகையை சுத்தமாக வச்சிருக்கணும் பார்த்துருங்க. ஆட்டுப்புழுக்கை மற்றும் சிறுநீரை வந்து அடிக்கடி நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பார்த்துருங்க. எல்லா ஆடுகளும் போதுமான அளவு இடம் ஃப்ரீயாக இருக்கணும் பார்த்துருங்க. அதிகப்படியான ஆடுகள் வந்து ஒரே கொட்டையில் கட்டவே கூடாது பார்த்துருங்க. குறைஞ்ச எண்ணிக்கையில் ஆடுகள் வாங்குறவங்க வந்து வீட்டோட ஒரு பக்க சுவத்தில் சாய்வாக கூரை அமைச்சு அதில் வந்து ஆடுகளை வளர்க்கலாம் பார்த்துருங்க. இப்போ அதிக எண்ணிக்கையில் ஆடுகளை வளர்க்க நினைக்கும் போது வயசு வாரியாக அதுக்கு தனிப்பட்ட கொட்டைகளை பிரித்து வளர்க்கணும் பார்த்துருங்க. ஒரு கொட்டைகளை வந்து நம்ம வந்து 60 ஆடு வரைக்கும் வளர்க்கலாம் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரே கொட்டைகளை இப்போ அதிகப்படியான ஆடுகளை வளர்க்கும் போது கூட்டம் நெரிசலாக இருக்கும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடுகள் வந்து ஃப்ரீயாக மேயிறதுக்கோ இல்லை ஆடுகள் வந்து இறை எதுவும் தீவனம் எடுக்கிறதுக்கோ ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும் பார்த்துருங்க. அதனால அந்த ஆடுகள் நம்ம அதிகப்படியாக ஆடுகள் வளர்க்கணும் அப்படின்னா தனித்தனி கொட்டைகளை அமைச்சு அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு உள்ள ஆடுகளெல்லாம் ஒரு கொட்டைகளும் சின்ன சின்ன குட்டிகள் எல்லாம் இன்னொரு கொட்டைகளும் அப்படியே வச்சு வளர்த்தா நமக்கு வந்து எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடுகளும் நல்ல தரமாக வளர்ந்துரும் பார்த்துருங்க. இப்போ ஆடுகள் வந்து ஈன்றதுக்கு 10 to 15 நாட்களுக்கு முன்னாடி வந்து சினை ஆடுகளை தனியாக பிரித்து வைக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா வேற ஆடுகள் வந்து இந்த ஆட்டோட வயிற்றுல முட்டிடக்கூடாது. ஏன்னா முட்டிட்டு அப்படின்னா முழுசா வளர்ச்சி அடையாத குட்டிகளை போட்டுரும் பார்த்துருங்க. இப்போ அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து அந்த ஆட்டுக்குட்டியால் வரக்கூடிய லாபம் நமக்கு கிடைக்காது பார்த்துருங்க, நஷ்டம் தான் ஏற்படும். அதனால வந்து அந்த முத்தின செனை உள்ள ஆடுகளை வந்து நம்ம கண்டிப்பாக தனியாக ஒரு கொட்டைகளை பிரித்து வச்சிருக்கோம் பார்த்துருங்க. ஏன்னா அந்த ஆடு வந்து குட்டி ஈனி அந்த குட்டிகள் வந்து கொஞ்சம் பெருசாக வளர்றது வரைக்கும் நம்ம வந்து அந்த ஆட்டை தனியாக தான் பிரித்து வச்சிருக்கோம் பார்த்துருங்க. நோய் தாக்குன ஆடுகளை பராமரிக்க ஒரு தனி அறை வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கணும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் தீவனங்கள் கருவிகள் வைக்கிறதுக்கும் ஒரு தனி அறை இருக்கணும். எல்லா நேரத்துலையும் வந்து ஆடுகளுக்கு உப்பு கலந்த நீரை வந்து குடிக்கிறதுக்கு கொடுக்கணும். மாடுகள் வந்து இனப்பெருக்க டைம்ல பெண் மற்றும் ஆண் ஆடுகளுக்கு வந்து கூடுதலாக அடர் தீவனத்தை கொடுக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா அப்பந்தான் அது வந்து செனை பிடிக்கிற சக்தி அதுக்கு இருக்கும் பார்த்துருங்க. இப்போ வந்து இறை எதுவும் நம்ம ரொம்ப ஒன்றும் வைக்காம சும்மா நார்மலாக வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஆடுகள் வந்து 6 மாசத்துக்கு ஒருக்கா செனை பிடிக்கிறது வந்து இல்லாமல் ஆயிரும் பார்த்துருங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து ஆடுகள் வளர்க்கறதே கண்டிப்பாக அது வந்து சரியான டைம்ல இனப்பெருக்கம் ஆனாதான் நம்ம வந்து அந்த ஆடுகள் மூலமா அதிகப்படியான லாபம் நம்ம எடுக்க முடியும் பார்த்துருங்க. இல்லை அப்படின்னா இந்த ஆடுகள் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் சனை எதுவும் பிடிக்காம இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடுகளால் நமக்கு நஷ்டம் தான் ஏற்படுமே தவிர அதனால வந்து லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் பார்த்துருங்க. 2 வருஷத்துல 3 குட்டிகளை போடுறதுக்கும் சரியான சூழ்நிலையை நம்ம வந்து அமைச்சு கொடுக்கணும் பார்த்துருங்க. 25 பெண் ஆட்டுக்கு ஒரு ஆண் ஆடு இருக்குமாறு நம்ம வந்து பார்த்துக்கணும் பார்த்துருங்க. இனவிருத்தி செய்ய முடியாத ஆடுகளை வந்து நம்ம வந்து உடனே சந்தையில கொண்டு போய் வித்துடணும் பார்த்துருங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆடுகளை நம்ம வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது பார்த்துருங்க. ஏன்னா வந்து ஒன்று ஆடுகளை நம்ம இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தணும், அப்படி இல்லைன்னா ஆடுகளை வந்து கறிக்கு பயன்படுத்தணும் பார்த்துருங்க. இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்த முடியாத ஆடுகளை கண்டிப்பா நம்ம வந்து சந்தையில கொண்டு போய் வித்துடணும் பார்த்துருங்க. அப்பதான் நமக்கு அதன் மூலமா கிடைக்கக்கூடிய லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. இப்போ ஒரு நாட்டு ஆடுங்கிறது வந்து 2 வருஷத்துக்கு 3 டைம் வந்து குட்டி போடும் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து 25 பெண் ஆட்டுக்கு ஒரு ஆணு ஆடு வீதம் நம்ம வந்து வளர்த்தாலே போதும் பார்த்துருங்க. இப்போ 2-3 ஆண் ஆடு வளர்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஆடுகள் ஒண்ணுக்கு ஒன்று சண்டை போட்டு காயம் ஏற்படும். சப்போஸ் ஒரு சில சமயங்கள்ல வந்து ஆடுகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா சண்டை போட்டு இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால வந்து கண்டிப்பா வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஆடுகளுக்கு ஒரு ஆடு வீதம் வச்சு நம்ம வளர்த்தாலே போதும் பார்த்துருங்க. அதிகப்படியான ஆடுகளை வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய ஆடு வச்சு வளர்க்கும் போது அந்த 25 ஆடுகள் அப்படி அப்படின்னு சொல்லி தனித்தனியா நம்ம பிரிச்சு வளர்த்துடணும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆடுகள் வந்து இனப்பெருக்க சமயங்கள்ல மட்டும்தான் அந்த கிடா கூட சேர விடணும் பார்த்துருங்க. மற்றபடி உள்ள சமயங்கள்ல வந்து கிடாக்களை எப்பவுமே தனியா தான் நம்ம கட்டி வச்சு பராமரிக்கணும். அதாவது அதுக்கு தேவையான உணவு, அதாவது சத்தான உலர் தீவனம், அடர் தீவனம், இந்த மாதிரியான உணவுகளை கொடுத்து வளர்த்துக்கிட்டே இருக்கணும் பார்த்துங்க. அப்பதான் வந்து கிடா வந்து முறையா இனப்பெருக்கத்துக்கு ஈஸியா இருக்கும் பார்த்துருங்க. நன்றி.